அடுப்பில் குக்கர் வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு வேகிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திக்கிறேன். இது எடுத்து தண்ணியில் கழுவி வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதனால் அதிகமாக இருக்குது. ஊற வச்சு வச்சு போட்டால் எப்போதும் பருப்பு நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். கால் மணி நேரம் இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். அடுத்து கீரை பாருங்கள். கீரையை சேர்த்திக்கலாம். கீரையை சேர்த்திக்கலாம். இது பருப்பில் போட்டு கடையிற கீரை தான் சேர்த்திக்கலாம். ரெண்டு கட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். கீரையில் இது பெருவெட்டாக இருக்குது.
சிறுகீரையில் அரைக்கீரை.
கீரை பல்லு சேர்த்திக்கலாம். பல்லு பூண்டு சேர்த்திக்கிறேன். வெங்காயம் சேர்த்திக்கிறேன். காய்ந்த மிளகாய் வர மிளகாய் சேர்த்திக்கிறேன். அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். நல்லா ஒரு ஓரளவு கலந்து விட்டுக்கலாம். குக்கர் மூடி வச்சு மூணு விசில் விட்டுக்கலாம். போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வந்து கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெங்காயம் சேர்த்திக்கிறேன் கட் பண்ணி. ஒரு ஆறு எட்டு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கிட்டேன். சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாய் சேர்த்திக்கலாம். அஞ்சாறு வர மிளகாய் கிள்ளி சேர்த்திக்கிட்டேன். தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். அப்படியே வணங்கிட்டோம், கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. உப்பு கீரையெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த விதம் மசிச்சு விட்டுக்கலாம். மத்திலே மசிச்சு விட்டுக்கலாம். மத்திலே வச்சு நல்லா மசிச்சு விட்டு கடைஞ்சி விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டாச்சு. மசிச்சாச்சு. தாளிப்பெல்லாம் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். தேவைன்னா நீங்கள் சேர்த்திக்கிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. கலந்து விட்டுக்கலாம். வணங்கிடுச்சு. நம்ம கீரையில் சேர்த்திக்கலாம். கீரையில் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு கீரையை கொதிக்க வச்சுக்கிட்டேன். கெட்டியாக இருந்தால் எனக்கு பிடி பிடிக்காது. அதனால் நான் கொஞ்சம் தண்ணியாக தண்ணி விட்டு கொதிக்க விட்டுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். உப்பு போடல. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றுனா கொஞ்சம் நேரம் கொதிக்கணும் குழம்பு. அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். தண்ணி ஊற்றாமல் இருந்தால் கொதிக்க வேண்டாம். நம்ம கடைஞ்சதுமே ஒரு கொதி விட்டுறணும். உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் குழம்பு ஒன்றாகாது. சா நம்ம மத்தியானம் மூணு மணி வரைக்கும் வச்சுருந்தா கெட்டு போயிடும். அதனால் ஒரு கொதி விட்டுக்கலாம். சுவையான கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை கீரை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சுவையான கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.